வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய சுவாரஸ்யமான தகவல் ஒன்று. சின்னத்திரை சீரியல்களை பொறுத்தவரை சன் டிவிக்கு அடுத்தபடியாக விஜய் டிவி சேனல் தான் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கின்றது. அதற்கு முக்கிய காரணம் ரியாலிட்டி ஷோ, காமெடி மற்றும் புதுவிதமான நிகழ்ச்சிகள் வந்தாலும் சீரியல்கள் மூலம் மக்களை கவர்ந்ததால் விஜய் டிவி டிஆர்பி ரேட்டிங்கில் இடம் பிடித்து வருகிறது. அதிலும் கடந்த நான்கு வருடமாக பாக்கியலட்சுமி சீரியலை வைத்து அரைத்த மாவை அரைத்து வருகிறது. இருந்தாலும் இந்த நாடகத்துக்கு இருக்கின்ற ரசிகர்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வருவதால் தற்போது டிஆர்பி ரேட்டிங்ல விட்ட இடத்தை பிடித்து வருகிறது. அதுவும் தாத்தா இறப்பை வைத்து சென்டிமெண்டாக தாக்கி பார்ப்பவர்களை திசை திருப்ப வைத்து விட்டது. இதே மாதிரி பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலும் அப்பா மகன் உறவு எப்படி இருக்க வேண்டும், ஒற்றுமையான குடும்பமாக இருக்க வேண்டும் என்றால் எந்த மாதிரியான சகிப்புத்தன்மை இருக்க வேண்டும் என்பதை காட்டும் விதமாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் கதை நகர்ந்து கொண்டு வருகிறது. அதனால இந்த ஒரு சீரியலும் மக்களின் ஃபேவரட் சீரியலாக இடம் பிடித்து விட்டது. ஆனால் இந்த இரண்டு சீரியல்களிலும் முக்கிய கதைகள் எதுவும் இல்லாமல் அரைத்தமாவியை அரைக்கும் அளவுக்கு தான் கதை ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த வகையில தற்போது இந்த இரண்டு நாடகத்தையும் இணைக்கும் விதமாக பாண்டியன் பாக்கியா நாடகத்தை சேர்த்து மகா சங்கமமாக மறுபடியும் கொண்டு வர முடிவு பண்ணி இருக்கிறார். அந்த வகையில பாண்டியனின் ஐம்பதாவது பிறந்த நாள் நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக பண்ண வேண்டும் என்று நினைக்கும் மருமகள்கள் எடுக்க போகும் முடிவால் பாக்கியா குடும்பம் இதில் சங்கமமாக சேரப்போகிறது. விஜய் டிவி சீரியலை பொறுத்தவரை கதை கொஞ்சம் டல் அடிக்கிற மாதிரி இருந்தால் உடனே அந்த நாடகத்துடன் பக்கத்தில் இருக்கும் நாடகத்தை சேர்த்து வைத்து மகா சங்கமமாக ஒரு திருப்பத்தை கொண்டு வந்து விடலாம் என்று முடிவு பண்ணி அரங்கேற்றுவார்கள். அந்த மாதிரி வரப்போகிற வாரத்துல பாண்டியன் மற்றும் பாக்கியா மகா சங்கமத்தில் இணைய போகிறது. யாரெல்லாம் இதுகளை விரும்பி பாக்குறீங்க? சோ எந்த சீரியல் உங்களுக்கு ஃபேவரட்? இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.